நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
ஸ்ரீ பாலமுருகன் ஆலயத்தில் மகா கும்பாபிஷேக பெருவிழா. ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு அடுத்த தாஜ்புரா கிராமம் பிள்ளையார் கோவில் தெருவில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு ஸ்ரீ பால விநாயகர் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் விழா மற்றும் 89ஆம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் முன்னதாக யாகசாலைகள் அமைத்து 108 ஓம திரவியங்கள் கொண்டு மகா கணபதி ஓமம், மகாலட்சுமி ஓமம், நவகிரக ஓமம், வாஸ்து சாந்தி, பூர்ணஹதி செய்யப்பட்டு மேளதாளம் வாத்தியங்கள் முழங்க ஊர்வலமாக எடுத்து வரப்பட்ட புனித கலசம் நீர் கோபுரத்தின் மீது ஊற்றி மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதில் சுமார் 1000த்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த விழாவினை தாஜ்புரா ஊர் பொதுமக்கள் மற்றும் SBVA இளைஞர் அணி ஏற்பாடு செய்திருந்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக தாஜ்புரா முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் சேட்டு வழக்கறிஞர் ராஜா, தவெக நகர செயலாளர் ஆற்காடு வினோத் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. News 21 செய்திகளுக்காக பாஸ்கர்.